வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி அறுபத்தி ஏழாவது புகழாகும். கரந்தை எம்பதி இறைவனுடைய பண்ணாகும். தனத்தனம் தனந்தன தனத்தனம் தனந்தன தனத்தனம் தனந்தன தனதான ஏற்றுமின் பொருண்டமிழ் கவிதெறிந்தறிந்திட இனி துகந்தனன் கவி புலவோரும் இதற்குகந்திடும் செயல் எடுத்ததன்ற ரதன்படி இருக்கும் அன்பு பண்புள இனியோரும் இதற்குகந்திடும் செயல் எடுத்தென்றகன் அன்படி இருக்கும் அன்பு பண்புள இனியோரும் முயற்சியின் ரகந்தனில் முயற்சியின்றி மங்கிட முளைத்தனும் குவிந்துள இளமாத முழுச்சுகம் பெறும் பிறவியும் குழந்தையும் பெற முறை பெறின் தவம் சிவம் மறவேனே முறை பெறின் தவம் சிவம் மறவேனே. வயிற்றினின் படும்பிணி அடுத்திடங்களும் செல மருத்துவம் செய்யும் தய உளதேவே மருத்துவம் செய்யும் தய உளதேவே. வணக்கம் என்று கும்பிடும் அரற்குகந்த முந்துரை வகுத்த தந்திர மந்திர பொருளாளா வகுத்து தந்த மந்திர பொருளாளா பயிற்சி கொண்ட அண்டர்கள் சிறை திறந்தெழுந்த ரசையும் கொடும் செய்ய அயில் வீரா அனைத்து நன்று பண்புடன் அருட்கரந்தை எம்பதி அகத்தின் தமர்ந்த நல் பெருமாளே. அனைத்து நன்று பண்புடன் அருட்கரந்தை எம்பதி அகத்தினில் அமர்ந்த நல் பெருமாளே. முருகா முருகா என உருகி உனை அன்புடன் வேண்டும் அன்பர்க்கும் ஏழைக்கும் இறங்கி வா முருகா.